Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பரு சேலம் டைப் டிப்பரு, மீடியமான ரேஞ்சு, லோ பட்ஜெட் ரேஞ்சு மாதிரி இந்த டிப்பர் இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரை நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். சேலம் டைப் டிப்பரு ஹைட்ராலிக்கெல்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பிளாட்ஃபார்மும் பாருங்கள், எதுவும் குறை சொல்கிற அளவுக்கும் இல்லை, ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. செகண்ட்ஸில் மீடியமான ரேஞ்சில் லாரி சேஸும் நல்லா ஹெவியாக பட்டையாக இருக்குது. கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது. சேனலும் ஒரு 15 சேனலுக்கு மேலே இருக்குது. ஒரு 15 16 அந்த ரேஞ்சில் இருக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Salem type tipper, double door tipper, திக்னஸும் ஒரு நல்லா இருக்குது, மீடியமான கண்டிஷனில் இருக்குது. பாருங்கள், ஓரளவுக்கு மீடியமான கண்டிஷன். எடுத்துகிட்டு போனால் அப்படியே லோடு ஓட்டலாம், அந்தளவுக்கு எதுவும் நீங்கள் வேலை செய்கிற அளவுக்கும் இல்லை. டிப்பர் நல்லா தெளிவாக தான் இருக்குது. டபுள் டோரில் டைமண்ட் ஷீட் திக்னஸில் இருக்குது. டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சேலம் டைப் டிப்பரோட ரேட்டு வந்து 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது நேரில் வந்தால் முன்ன பின்ன மாறும். இது வந்து ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுக்கலாம். வண்டி நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இந்த டிப்பர் இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வண்டிக்கான வாடகை உங்களுக்கு தான். நல்லா எல்லாமே ஹெவியாகவே இருக்குது. வரும்போது பஸ்ஸில் வந்தால் கூட நீங்கள் டிப்பர் கட்டி எடுத்துகிட்டு போகும்போது Tata Ace பிக்கப்பில் வீட்டிலே போய் இறக்கிக்கலாம். அந்தளவுக்கு அட்வான்டேஜும் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்களே எங்கே இருந்தாலும் வண்டியும் கூப்பிட்டு வரலாம், நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். சேலம் டைப் டிப்பர் ஒரு மீடியமான ரேட்டில் லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிப்பர் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லா எப்போவுமே நேரில் தான் எடுத்து போடுறோம். எந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போடுறதில்ல, நம்ம நேரில் பார்த்து ஓகேன்னு தான் வீடியோ எடுத்து போடுறோம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். டிப்பரோட ரேட் வந்து 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட புது டிப்பரும் இருக்குது, செகண்ட்ஸும் இருக்குது, water tank இருக்குது. எது வேணும்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, tractor, trailer எது வேணும்னாலும் நீங்கள் சொன்னால் அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டிங்களுக்கு மட்டும்தான் நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறோம். டிப்பர், வாட்டர் டேங்க்குக்கெல்லாம் ஃபைனான்ஸ் கிடைக்காது. கட்டினா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த டிப்பர் நீங்கள் பார்க்குறது சேலம் டைப் டிப்பர். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் மீடியமான ரேட்டில் ஒரு நல்ல கண்டிஷனில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வண்டி வேணும்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். டிப்பரை நேரில் வந்து பார்த்துட்டு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.